தஞ்சாவூரில் ஜோதி அறக்கட்டளை தொண்டு நிறுவனம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி பரிசுகள் வழங்கப்பட்டது. தஞ்சாவூரில் ஜோதி அறக்கட்டளை தொண்டு நிறுவனம் சார்பாக மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் பூ, பழம், பட்டு புடவையுடன் சேர்த்து தாம்பூல தட்டில் வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இத்துடன் ஆயிரம் ரூபாய் பணத்தையும் வழங்கினர். இதை சற்றும் எதிர்பார்க்காத தூய்மை பணியாளர்கள் இன்ப அதிர்ச்சியில் உறைந்தனர். பின்னர் இது குறித்து தூய்மை பணியாளர்கள் பேசிய போது, பத்து வருஷமா கான்ட்ராக்டில தான் தூய்மை பணி வேலை செய்வதாகவும் நிரந்தர தூய்மை பணியாளர்கள் போல போனஸ்லாம் கிடையாது என்று வேதனையுடன் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து தாங்கள் கும்பிடும் கடவுள்தான் உங்களை அனுப்பியுள்ளதாக கூறி அறக்கட்டளையை சேர்ந்தவர்கள் நன்றி தெரிவித்தனர். இது குறித்து ஜோதி அறக்கட்டளையை சேர்ந்தவர்கள் பேசிய போது, நம்மை சுத்தி இருக்கும் குப்பைகளை அகற்றி கவனமாக பாதுகாக்கின்ற தூய்மை பணியாளர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்று பெருமிதத்துடன் தெரிவித்தனர். மேலும் தூய்மை பணியாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இதை ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். புதுக்கோட்டை.